Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 4/3/2024 10/3/2024 வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்கள்ன்றதை பார்ப்போம். முதல்ல கோல்சாரம். இந்த வாரத்தில் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான், ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில கேது பகவான், மகரத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன், கும்பத்தில் சனி மற்றும் சூரியன், மீனத்தில் ராகு மற்றும் புதன். இந்த வாரத்தில் 8/3/2024 அன்னைக்கு சுக்கிர பகவான் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போகிறார். அது ஒரு பெயர்ச்சி நடக்கிறது. இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான், அதாவது மனோகாரகன், அதாவது விருச்சிக ராசியில் கேட்ட நட்சத்திரத்தில் கார்த்தால ஒரு 11:30 மணி வரலும் 4ஆம் தேதி இருக்கார். அதற்கு பிறகு மூல நட்சத்திரம் போகிறார். பூரட்டாதி நட்சத்திரம் மீன ராசி வரலும் போகிறார். அதாவது ஞாயிற்றுக்கிழமை ராத்திரி ஒரு 3:30 மணி வரலும் இருக்குது. அப்போ வந்து சந்திர பகவான் மீன ராசி வரலும் போயிடுறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது 5ஆம் தேதி அன்னைக்கு வாஸ்து நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வாஸ்து நாள், வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் 9:42 காத்தாலிருந்து 11:40 11:12 வரலும் 1.5 மணி நேரம் வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள். வாச கால் வைக்கிறது, புதுசாக வந்து இடம் வாங்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நிச்சயமாக பண்ணலாம். சரி, இந்த வாரம் பார்த்தேனால் 6ஆம் தேதி அன்னைக்கு வந்து ஏகாதசி, 8ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தேன்னா பிரதோஷ காலம். சாயந்தரம் வந்து ஒரு 5:45லேருந்து 6:15 வரலும் எல்லா சிவன் கோயில்லையும் பார்த்தேன்னா பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது. சிவபகவானுக்கு ஒரு பெரிய ஆர்த்தி எடுப்பாள். இந்த அன்னைக்கு நார்மலாகவே இந்த பிரதோஷத்தை கார்த்தாலேருந்து விரதம் இருந்து சாயந்தரம் இந்த விரதத்தை இந்த பிரதோஷத்தினுடைய ஆரத்தியை பார்த்து சேவிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த பிரதோஷ விரதத்தை முடித்து அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு முடிக்கிறதன் மூலியமாக அவர்கள் நினைத்த காரியம் எல்லாமே வெற்றிகரமாக முடியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். அது தவிர கஷ்டங்களில் இருக்கிற வாழ்க்கை எல்லா கஷ்டங்களும் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் அமாவாசை, அதுவும் வந்து 9ஆம் தேதி என்றைக்கு பார்த்தாலும்னா போதாயன அமாவாசைன்னு போட்டிருக்கும். போதாயன அமாவாசைன்னு என்ன அப்படின்னா, அந்த அமாவாசை திதி சாயந்தரத்தில் வரும். அதாவது கிட்டத்தட்ட ஒரு 5:30 6 மணிக்கு, 5:30 மணி 5:45 மணிக்கு சூரியன் அஸ்தமனம் காலத்தில் வந்துடும். அதனால் போதாயன அமாவாசைன்னு சொல்கிறது. 10ஆம் தேதி அன்னைக்கு தான் வந்து சர்வ அமாவாசை. கார்த்தால சூரியன் உதிக்கும் பொழுதே அமாவாசை காலமாக இருக்கும், திதியாக இருக்கும். முதல் நாள் வந்து அமாவாசை திதி ஆரம்பித்தாலும் அடுத்த நாள் சூரிய உதயத்தை வச்சு தான் அமாவாசை பண்ண முடியும். மாசி மாதத்தினுடைய அமாவாசை பிதர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்ய வேண்டியது கடமை. இது வந்து தாய் தந்தையர் இல்லாதவர்கள் கண்டிப்பாக அவர்களுக்கு உண்டான கர்மாக்களை செய்ய வேண்டியது நிச்சயமாக உண்டு. கண்டிப்பாக பண்ணணும். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தாலேயானால் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்ம ராசி வரலும் சந்திராஷ்டம காலம் போகிறது. இதன் மூலியமாக சந்திர பகவான் மனோகாரகன் 8ஆம் இடத்தில் மறைந்து இருக்கக்கூடிய காலம்ன்றதுனால சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் முடிஞ்சதுன்னா பக்கத்தில் இருக்கிற கோவிலில் வந்து வெள்ளை அரளி செடி அது வந்து ஒரு 2 செடி வாங்கி தானமாக கொடுத்து அது ஒழுங்காக நல்லபடியாக வளர்கிறதுக்கு உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்க. தண்ணி பாய்ச்சறதோ, தண்ணி கொஞ்சம் டெய்லி கொண்டு போய் கொட்டிட்டு வர்றது, அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணிகிட்டே வாங்க. உங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நீங்கும். சரி, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவளுக்கு என்கிட்ட வந்து அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் எடுக்கணும்னு விரும்புனீங்கன்னா நான் என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கு. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன். சரி, இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசிக்காக 4/3/2024 10/3/2024 வரை உண்டான வாரத்திற்கு என்ன பலன்னு பார்க்கலாம். சிம்மம், மகம், பூரம், உத்திரம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு சூரிய பகவான் ராசிக்கு சமசப்தமத்தில் இருக்கார். இருந்தாலும் சனி பகவானோட வீட்டில் இருக்கார். சனி பகவான் மூல திரிகோண வீட்டில் ஆட்சி பெற்று போயிருக்கக்கூடிய வேளையில் சூரிய பகவான் அங்கே இருக்கார். இந்த காலகட்டத்தில் வந்து இந்த அரசியல் பிரச்சனைகள், அரசியல் சார்ந்தவர்களுக்கு பிரச்சனைகள், அதை தவிர அரசு வேலைகள் சார்ந்தவர்களுக்கு பிரச்சனைகள் மிகவும் அதிகமாக இருக்கும். அதுவும் தொழிலாளர்கள் மூலியமாக மிகப்பெரிய பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வாரத்தில். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல குரு பகவான் இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால உடல் நலத்தில் அந்த அளவு தொய்வு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. இருந்தாலும் உங்களுடைய ராசிநாதன் சனியோடு இருக்கிறதுனால மென்டல் ப்ரெஷர் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பேச்சில் ரொம்ப கவனமாக இருங்க. 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் நீங்கள் என்ன சொன்னீங்கன்னாலும் அதை புரிஞ்சிக்க முடியாத அளவுக்கு எதிராக இருக்கவங்க இருப்பாங்க. அதனால் நீங்கள் சொல்லக்கூடிய தவறாகவே புரிந்து கொள்வார்கள். உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல செவ்வாய் பகவானும் சுக்கிர பகவானும் இந்த வார ஆரம்பத்தில் இருக்கார். இந்த வாரத்தில் பார்த்தாலேனால் செவ்வாயும் சுக்கிரனும் 6ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். ஏன்னா 9ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கார் அப்படின்னு சொல்லும்போது புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். அதாவது மாஸ்டர்ஸ் டிகிரிஸ் படிக்கிறதுக்கெல்லாம் பாக்கியம் கிடைக்கும். 9ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதை தவிர புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். எதிராளிகள் அற்ற நிலை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பேச்சில் ரொம்பவும் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த வாரம் பார்த்தோம்னா அதாவது 4/3/2024 10/3/2024 வரலும் உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல நீச்சம் பெற்று இருக்கக்கூடிய காலகட்டம். 12ஆம் அதிபதி 4ஆம் இடத்துல நீச்சம் பெற்று இருந்தாலும் அந்த 4ஆம் அதிபதி வந்து உச்சம் பெற்று 6ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக வெளிநாட்டுக்கு வேலைக்கு பார்த்துட்டு இருக்கவாளுக்கெல்லாம் திடீர்னு வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு. புதிய அதாவது வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் இந்த வாரத்தில் வருது. இதை தவிர பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு தாயின் உடல்நிலையில் சற்று ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அதாவது 4ஆம் தேதி கார்த்தால ஒரு 11:30 மணியிலிருந்து 6ஆம் தேதி சாயந்தரம் ஒரு 4:30 மணி வரலும் இருக்கார். 5ஆம் இடத்துல சந்திர பகவான் போகும்போது குருவின் பார்வை இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்தையும் குரு பார்க்கறதுனால திருமணமாகி ரொம்ப நாள் குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிராப்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.
5ஆம் இடத்துல வந்து சந்திர பகவான் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் குரு பகவானும் பார்க்கறதுனால குரு சந்திர யோகம் அமையிறது. அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். இது வந்து 6ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி இரவு ஒரு 7:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் செவ்வாய் பகவானோட சேர்ந்து சுக்கிர பகவானோட சேர்ந்து சந்திர பகவான் இருக்கார். சந்திர பகவான் அதீத ஒளித்துவம் பெறக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா சுபரோட சேர்ந்து இருக்கக்கூடிய சந்திர பகவான்றதுனாலையும் செவ்வாய் உச்சம் பெற்று இருக்கிறதுனாலையும் 12ஆம் இடத்து அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால உடல் நிலையில் சற்று தொய்வு இருக்கும். இருந்தாலும் வெளியூர் வெளிமாநிலம் போகக்கூடிய வாய்ப்புகள் வரும். வெளிநாட்டுக்கு போய் வேலைக்குன்னு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த வாரம் உங்களுக்கு வரும். இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் சந்திர பகவான் போகிறார். அதாவது 8ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதி இரவு 9:30 மணி வரும் சந்திர பகவான் 7ஆம் இடத்துல சமசப்தமத்தில் போய் இருக்கார். சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலம் அமாவாசை யோகம்னு சொல்கிறோம். அதை தவிர வந்து சனி பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் 4 கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம் 7ஆம் இடம் இருக்கிறது. 7ஆம் இடம் வலுப்பெற்று போய் இருக்கக்கூடிய காலகட்டம்ன்றதுனால பார்ட்னர்ஷிப் தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம். அதை தவிர வந்து இப்போ நண்பர்களோட சில என்ன சொல்கிறது மனம் விட்டு பேசுவீங்க. ஆனால் சில சில பிரச்சனைகளை நண்பர்கள் மூலியமாக மாட்டக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 10ஆம் தேதி ராத்திரி ஒரு 9:30 மணிக்கு மேலே வந்து சந்திராஷ்டம காலம் ஆரம்பிக்கிறது. ஏன்னா 8ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அது ஒரு 2 நாள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த வாரம் பொதுவாகவே பார்த்தோம்னா இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல ஏற்றம் இருக்கும். உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் சிறு சிறு பிரச்சனைகள் வரும். ஏன்னா 6ஆம் இடத்துல வந்து செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால சூட்டின் வழியாக நல்ல சில சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கக்கூடியது அது இருக்குது. இந்த வாரத்தில் மொத்தமாக பார்த்தாலேயானால் இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். நீங்கள் வந்து வீட்டில் இந்த சூரியனுக்கு உண்டான அந்த கார்த்தால ஆதித்ய ஹிருதயம் போட்டு கேட்குறதும் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் பண்ணுறதும் ரொம்பவும் ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். அருகில் இருக்கக்கூடிய நவகிரக சன்னதியில் சூரியனுக்கு கொஞ்சம் கோதுமை வந்து தானமாக கொடுக்கறது ரொம்பவும் விசேஷத்தை கொடுக்கும்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.